ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு வந்து கலை இலக்கியத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா குரூப் 4 பதவியுமே வந்து வந்திருக்கு. இளநிலை உதவியாளர் கேட்டகரி, ஸோ டைப்பிஸ்ட் கேட்டகரி, அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாதான் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான சேலரி வந்து பாருங்கள், 19,500லேருந்து 62,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 ஜான்வரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலே வந்து உங்களோட சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இடத்துல எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பெயரில் இருந்து உங்களோட நேமு, உங்களோட ஸோ பாலினம், தகப்பனார் பெயர், ஸோ பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ உங்களுக்கு அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா தேவையில்லை. முன்னுரிமை இருந்தாலும் நீங்கள் வந்து ஆம் இல்லைங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஜாதியிலேருந்து, உட்பிரிவிலேருந்து, ஸோ மதம், அதுக்கப்புறம் நிரந்தர முகவரி, ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணதுக்கான எண், அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காவல்துறையில் ஏதாவது வழக்கு வந்து உங்கள்கிட்ட நிலுவையில் இருந்தால் அதுக்கான விபரத்தை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா தேவையில்லை. அதே மாதிரி வந்து பாருங்கள், இணைத்து அனுப்பப்படுகின்ற சான்றிதழ் விபரம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து என்னென்னா, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன நீங்கள் இணைக்க போகிறீங்களோ அது எல்லாத்தையும் வந்து இங்கே வந்து இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோன்னா ஜாதி சான்றிதழ்னா அந்த ஜாதி சான்றிதழ்ங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் என்னென்ன நீங்கள் இணைக்கிறீங்களோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களோட கம்யூனிட்டியிலேருந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களோட டிசியிலேருந்து இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து இதில் ஃபில் பண்ணிக்கிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டாச்சாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 2 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பார்த்தோன்னா இயலிசை நாடக மன்றம், அதாவது பார்த்தோன்னா கலை பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்காக தான் வந்து இருக்க போது. என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, சுருக்கெழுத்து தட்டச்சர் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரி, இளநிலை உதவியாளர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்குமே போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குரூப் 4 லெவலான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ சுருக்கெழுத்து தட்டச்சருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 18லேருந்து 38 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நீங்கள் டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது பார்த்தோன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் மேல்நிலை வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ சேலரி வந்து 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அடுத்து டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 18லேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் 10th pass பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து பாருங்கள், நீங்கள் டைப்பிங்கில் வந்து மேல்நிலை வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேம் சேலரி தான் இதுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இளநிலை உதவியாளர் கேட்டகரி, இதுக்கும் 18லேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ சேலரி வந்து பாருங்கள், 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அலுவலக உதவியாளர் கேட்டகரியாக இருந்தால் 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். ஸோ இதுக்குமே வந்து சேலரி வந்து பாருங்கள், 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.